என் செல்ல குழந்தையே, நீ என் மீது கொண்ட பாசம் நிஜமென்றால் இன்று என் வார்த்தைகளை கேள். நீ நேசிக்கின்ற ஒரு உறவை பற்றிய ஒரு உண்மையை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, அதுவும் நீ தனிமையில் கேட்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இது நீ நேசிக்கின்ற உறவை பற்றியதல்லவா? நிறைகளும் இருக்கலாம், குறைகளும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நாம் நேசிக்கின்ற உறவை நாம் இன்னொருவர் கேட்கும்படி விட்டு கொடுத்து விடக்கூடாது. என்ன நடந்திருந்தது, ஏது நடந்திருந்தது இந்த வாழ்க்கையில் என்கின்ற சிந்தனைகளுக்கெல்லாம் ஒரு புறம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறாள் என்பதனை சற்று செவி கொடுத்து நீ கேட்கவா. நான் எதையும் உன் மனம் காயப்படும் படி சொல்லிவிடப் போவது கிடையாது. ஆனால் அதே நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உண்மைகளை என்னவென்று உனக்கு சொல்ல வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியாமல் நீ பல வகையான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் எடுத்து விடுகின்றாய். உன்னுடைய முடிவுகளை எல்லாம் பார்த்தால் சில நேரங்களில் எனக்கே அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்கும். சரியானபடி இது சென்றிருந்தால் அன்றே இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டி இருக்கலாம். ஆனால் உன்னுடைய குழப்பம், தெளிவில்லாத உன்னுடைய மனநிலை என்று இவையெல்லாமும் பல நேரங்களில் உன்னை குழப்பியதோடு மட்டுமல்லாமல் உனக்கான சரியான தீர்வு கிடைக்காமல் செய்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, உன் மனம் விரும்புகின்ற உறவு என்ன நினைக்கிறது, அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இந்த நேரம், இந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய நேரம். இவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். பொதுவாகவே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் விரும்புகின்ற ஒரு உறவானது நம்மோடு இருக்கிறது என்றால் நிச்சயமாக ஒரு பொழுதும் நாம் அந்த உறவுகளை விட்டு கொடுப்பது கிடையாது. அவர்கள் மட்டும் இருந்தாலே போதும், நாம் எடுக்கின்ற எல்லா முடிவுகளும் நமக்கு சரியாக இருந்துவிடும் என்பதுதானே நம்பிக்கை. அப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து நீ எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்த பொழுதெல்லாம் உன் மனதிற்கு பிடித்தவர் உன் அருகில் இல்லாமல் தான் இருக்கின்றார். நீ நினைப்பாய், இந்த நேரம் இந்த தருணம் நம்மோடு இருந்தால் போதும் என்று. ஆனால் அந்த நேரம் குறிப்பிட்ட அந்த தருணத்தில்தான் இவர்கள் உன்னோடு இருக்க முடியாமல் போகும்.
இப்படியே வாழ்க்கையில் பாதி தூரம் கடந்து வந்தாயிற்று. இனி என்ன இருக்கிறது? நாம் சந்தோஷப்பட வேண்டிய நேரங்களில் எல்லாம் அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு உனக்கான இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக எடுத்து கொண்டு வந்து சேர்த்திடும் இந்த வராகி இதை கண்டு உன்னிடத்தில் சொல்லாமல் இருந்து விடுவேனா? உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையையும் என்னவென்று உன் முன்னால் தெளிவுபடுத்த நான் வருகிற இந்த நேரம் என் குழந்தை எதற்காகவும் நீ கலக்கம் கொள்ள வேண்டாம். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிட முயற்சி செய். நீ அன்பு கொண்ட அந்த உறவு இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே இனி மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். எவ்வளவுதான் உன் அருகில் நீ ஆசைப்பட்ட நேரத்தில் இவர்களால் இருக்க முடியாமல் இருந்தாலும் அந்த நேரம் நீ பட்ட வேதனைகளை விட இவர்கள் பட்ட வேதனைகள் அதிகம். நீ அனுபவித்த கஷ்டத்தை விட இவர்கள் பட்ட கஷ்டம் அதிகம். என் குழந்தையே, நாம் வெளியிலிருந்து ஒருவரினுடைய நிலையை என்னவென்று பார்க்காமல் சட்டென்று அவர்களுக்கு ஒரு பெயரை சூட்டி விடுகின்றோம். அவர்களின் கஷ்டத்தை உணராமல் அவர்களிடத்தில் சட்டென்று நாம் கோபப்பட்டு விடுகின்றோம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் நாம் சரியான புரிதலுக்குள் கொண்டு வராமல் அப்படியே விட்டு விடுகின்றோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையில் அவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் புரிந்து கொள்கின்ற அளவிற்கெல்லாம் மிக பெரிய விஷயம் அல்ல. இவர்களினுடைய மனது உன் மீது உண்மையான அன்பு கொண்ட மனது. இவர்களினுடைய மனது உன் மீது அதீத நம்பிக்கை கொண்ட மனது. எந்த சூழ்நிலையிலும் இவர்களை விட்டு நீ விலகிச் செல்ல மாட்டாய் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருக்கின்றது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இவர்களை விட்டு நீ சென்று விட மாட்டாய். உன்னுடைய மனது எதையெல்லாம் யோசிக்கின்றதோ அதையெல்லாம் நீ அப்படியே செய்து விடாமல் இவர்களின் சூழ்நிலையிலிருந்து இவர்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது.
எந்த இடத்திலும் உன்னை விட்டு கொடுத்து விடாமல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை சந்தோஷப்பட வைக்க வேண்டும் என்பது இவர்களின் எண்ணமாக இருக்கிறது. ஆனால் சூழ்நிலை இவர்களை இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்திற்குள் சிக்க வைத்திருக்கும் பொழுது அவர்களால் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து நிற்கிறார்கள். அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் கலங்கி நிற்கிறார்கள். ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்களுக்கான உதவிகளும் அவர்கள் இந்த வாழ்க்கையில் போராடுகின்ற போராட்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் நேரம் உன்னோடு இதைவிட அதிக அன்பை கொடுப்பார்கள். ஒரு மனிதனுக்கு பொதுவாகவே மன அழுத்தங்கள் அதிகம் எப்பொழுது ஆகும் தெரியுமா? தான் நினைத்தது போல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்னும் பொழுதுதான். வசதி என்றால் பெரிய பெரிய செல்வங்களை எல்லாம் அடைந்து வாழ வேண்டும் என்பது அல்ல. சாதாரணமாக இந்த வாழ்க்கையில் தனக்கு என்ன தேவையோ அதை அடைந்திட வேண்டும் என்று நினைப்பதுதான். சாதாரணமாக இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும். அத்தியாவசிய தேவைகள் தனக்கு கிடைக்க வேண்டும். தன்னை நம்பி இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் நாம் பாரமாக இருக்கக்கூடாது. அவர்கள் விரும்பிய விஷயங்களை எப்பொழுதும் அவர்களுக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்பது போன்ற எண்ணம் கொண்டதாக அது இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கும் பொழுது என்ன நடந்திருந்தது, ஏது நடந்திருந்தது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை அவர்கள் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த கட்டத்தில் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் முன்னின்று உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள் அல்லவா? முன்னின்று உனக்கு அத்தனை விஷயங்களிலும் தெளிவினை கொடுக்கக்கூடியவர்கள் அல்லவா? இவர்கள் இதுவரையிலும் எந்த கஷ்டத்திலும் உன்னை விட்டதும் இல்லை, எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததும் இல்லை. ஆனால் காலத்தின் கட்டாயம் இவர்கள் நினைத்தது போல வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து இந்த வாழ்க்கையில் தான் எதிர்பார்த்தது போன்ற ஒரு மாற்றத்தை அடைய முடியவில்லை என்றவுடன் எந்த சிந்தனையிலும் தெளிவாக இல்லாமல் அந்த கோபங்களை எல்லாம் வெளிக்காட்ட முடியாமல் அதை உன்னிடத்தில் வந்து காட்டி விடுகின்றார்கள். அதற்கும் காரணம் என்ன தெரியுமா? எதுவாக இருந்தாலும் நீ அவர்களை புரிந்து கொள்வாய், அவர்களை உணர்ந்து கொள்வாய் என்கின்ற ஒரு நம்பிக்கை.
நமக்கு என்ன நடந்துட்டாலும் மற்றவர்கள் வேண்டுமானால் அதை புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் நம் உயிரான உறவு ஒரு பொழுதும் நம்மை புரிந்து கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் அவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட ஒருவரை நாம் எப்பொழுதும் தவறாக நினைக்கலாமா? சூழ்நிலைகள் ஒரு மனிதனுக்கு பல கஷ்டங்களை கொடுக்கிறது. அதுபோலத்தான் இவர்களும் உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். உனக்கு எல்லா விஷயங்களிலும் உடனிருந்து நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதில்தான் இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் இழந்தது ஏராளம். தன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றிக்காக உன்னை எந்த அளவிலும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த காயத்தை கொடுக்கும்படி ஆகிவிடுகிறதே என்று சொல்லி வருந்துகிறார்கள். இனிமேலும் இதற்கெல்லாம் நீ ஒருபொழுதும் நீ உண்மையான அன்பு கொண்டவர்களின் மீது சந்தேகப்படாதே. அவர்களின் மீது ஒருபொழுதும் நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். உனக்கு என்ன கிடைத்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான மனத்தெளிவு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். நம்மோடு காலம் முழுவதும் பயணிக்கின்ற ஒரு உறவாக இவர்கள் இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் இவர்களின் மீது சந்தேகம் கொள்வது என்பது ஆகாத ஒரு காரியம். நம்பிக்கை கொண்ட ஒருவர் எந்த நிலையிலும் உனக்கு துரோகத்தை செய்ய போவது கிடையாது. இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னையே சுற்றி இருக்கும் பொழுது எந்த நேரமும் இவர்களால் உனக்கு எந்த மன கஷ்டங்களும் வந்துவிடப் போவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் இதுவாக இருக்க வேண்டும். உண்மையாகவே இன்றிருக்கின்ற மனிதர்கள் பலரும் உண்மையான அன்பு கொண்ட உறவுகளை தொலைத்துவிட்டு போலியான அன்பு கொண்ட உறவுகளை அருகில் வைத்துக்கொண்டு அதன் பிறகு எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புகிறார்கள். இவையெல்லாம் ஒவ்வொருவரினுடைய மனநிலையையும் தான் குறிக்கின்றது. நாம் நம்பிக்கையோடு எந்த ஒரு உறவை நம் அருகில் வைக்க வேண்டுமோ அவர்களை அருகில் வைத்து அவர்களின் அன்பை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது.
இந்த நிலை தாண்டி இந்த வாழ்க்கையில் இன்னமும் பல நிலை இருக்கின்றது. வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடவில்லை. நாம் பயணிக்க வேண்டிய தொலைவு அதிகமாக இருக்கின்றது. அதனால் இந்த நேரம் எதையுமே நீ விட்டு விடாது உன்னை தேடி வருகின்ற அன்பினை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நாம் ஒருவரின் மீது அன்பு வைத்து விட்டோம் என்றால் என் குழந்தை, அந்த அன்பிற்கு நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நமக்கும் அவர்கள் நல்லபடியாகத்தான் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் எந்த இடத்திலும் முழுமையான எதிர்பார்ப்புகளும் இருக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகிவிட்டது என்றால் வாழ்க்கையில் நாம் தொலைக்க வேண்டிய விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிறு விஷயம் நடந்தால் கூட, ஒரு சிறிய கஷ்டம் வந்தால் கூட, ஒருவரிடத்திலிருந்து ஒரு சிறிய ஏமாற்றம் கிடைத்தால் கூட அதை உன்னால் ஒரு பொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது. அதை ஒரு பொழுதும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நடந்து முடிந்தது எல்லாம் எண்ணி நீ வருந்தாதே. இனி இவர்களினுடைய மனநிலைக்கு தகுந்தாற் போல இவர்களின் மனதில் உன் மீது கொண்ட அன்பிற்கு நீ பாத்திரமாக நிச்சயமாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் நீ ஆசைப்பட்டபடி உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். உன் அன்பிற்கு இவர்கள் தகுதியானவர்கள் என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். ஏதோ சிறு குறைகள் இருந்தாலுமே ஒரு பொழுதும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு இவர்கள் விலகி நிற்க நினைப்பதில்லை. உனக்காகத்தான் எல்லாம் செய்கிறோம் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள் பதிந்து விட்டது. அதே நேரம் கஷ்டம் வந்தால் அது உன்னால் தானே வருகிறது என்பது போன்ற ஒரு கோபத்தை தான் அவர்கள் இது போன்று வெளிப்படுத்துகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு என்றுமே நல்லது நடந்தே தீரும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனைக்கும் அம்மா உனக்கு நல் விஷயங்களை கொடுக்க தயாராக இருக்கும் நேரம் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை தெளிந்து கொண்டால் நீ விரும்புகின்ற உறவும் உன்னோடு தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.